நிறைய பணம் வரணும், பொருள் சேர்க்கை ஏற்படணும், பெண்ணுக்கு நகை வாங்கணும் அப்படின்னாக்கா உங்கள் வீட்டுக்கு உண்டான கிழக்கு பார்த்த ஒரு வீடு வரைபடம் அமைக்கிறீங்க அல்லது வசிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கிழக்கு மேற்கு, ஸோ இந்த வடகிழக்கு சந்திக்கிற இடத்துல borewell லும் மழைநீர் சேகரிப்பும் Sump உம் அமைங்க. வாயு மூலையில் septictank அமைங்க. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வைங்க. யார் ஒரு ஒரு வீட்டில் இந்த மூன்றுமே சரியாக அமைய பெற்றிருக்கோ செல்வ செழிப்பு கண்டிப்பாக இருக்கும். பணம்ங்கிறது சந்திரன், காலபுருஷ தத்துவத்திற்கு கடகம்ங்கிறது தான் சந்திரனுக்கு உண்டான வீடு. இந்த மூன்று நண்பர்கள் eesaanyamoolaiயில் வடகிழக்கு மூலையில் கடகத்துல தான் குரு உச்சம் பெறுகிறார். அந்த பகுதியில் நீங்கள் வந்து சரியாக வந்து இந்த மூன்று நண்பர்களையும் சேர்த்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் செல்வ செழிப்பாகவும் பெரிய தனவானாகவும் வருவீங்க. வணக்கம்.